Hats and Curd.
வணக்கங்க.
வணக்கம் சார்.
நிறைய கதை சொல்கிறீங்க, நிறைய செய்திகள் அங்கங்கே இருந்து திரட்டி கொண்டு வந்து எல்லாருக்கும் அந்த செய்தி போய் சேரும்படி செய்கிறீங்க. புத்தகங்களை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. திருக்குறளை பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதுறீங்க. உங்களை நினச்சி ஆச்சரியமாக இருக்குது. சமீபத்தில் என்ன புஸ்தகம் படிச்சீங்க?
நான் இப்போ நேற்றைக்கு படித்து முடித்த ஒரு புத்தகம், நேற்றைக்கு தான் அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழா, அதில் நான் பங்கேற்கிறதுக்காக போயிருந்தேன். கட்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம்.
கட்ஸா?
கட்ஸ்,
ஆ, உனக்கெல்லாம் கட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஆமாம்.
ம்.
அந்த புத்தகத்தை எழுதியது வந்து கோயம்புத்தூர், சென்னை எல்லா இடத்துலையும் இருக்கிற ஜெம்ஸ் மருத்துவமனையினுடைய நிறுவனர் டாக்டர் பழனிவேலு அவர்களினுடைய ஆட்டோபயோகிராஃபி அது, சுயசரிதை புத்தகம்.
ஓ, அவரே எழுதியிருக்கிறார்.
ஆமாம். அந்த புத்தகத்தினுடைய ஒரு வெளியீட்டு விழாவில் ஒரு சிறப்பு நான் பார்த்தேன் சார். முதல்ல புக்கே ரொம்ப நல்லா இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். அந்த வெளியீட்டு விழாவில் ஒரு சிறப்பு என்னன்னாக்க, எனக்கு தெரிந்து நீங்கள் இன்னும் அரசியலில் உங்களுக்கு இன்னும் நிறைய இது உண்டு, எல்லா அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க.
ஒரே மேடையில் இருந்தாங்க,
ஒரே இடத்துல இருந்தாங்க, அந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க.
ஆ,
ரொம்ப முரணான கட்சிகள்னு நம்ம நினைக்கிற எல்லா கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தாங்கன்றத நான் இது மட்டும் பார்த்ததே கிடையாது.
அது அந்த மருத்துவருடைய பெருமை, அவருடைய அவருக்கு மேலே இருக்கிற அபிப்பிராயம், மரியாதை, அபிமானம்.
அது ஒன்று. அவர் செஞ்ச சாதனை வந்து அவ்வளவு பெருசு. அது இப்போ இந்த லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரின்னு சொல்கிறோம்ல, அதாவது இந்த நுண்துளை அறுவை சிகிச்சை, இந்த லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியை தென் ஆசியாவிலேயே முதன் முதல்ல நடத்தி காட்டிய மருத்துவர் அவர் தான்.
ஓ,
இந்த லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரின்றதை பற்றி ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி மட்டும் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம்.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி, ஒரு இருபது வருஷம் அதுக்கு முன்னாடி மெல்ல மெல்ல வர ஆரம்பிச்சது.
இருபது இருபது வருஷம் இருக்கும். அப்போ வந்து அந்த பேச்சு அடிபட்ட போது அன்றைக்கு இருந்த நிறைய சர்ஜன்ஸு அது சரியாக வராது, அதெல்லாம் ரிஸ்க்கு அப்படின்ற மாதிரி தான் அதை சொல்லிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் இங்கே இந்தியாவில் இருக்கிற மருத்துவர்கள் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற மருத்துவர்கள், வெளிநாட்டில் இருக்கிற மிகப்பெரிய சர்ஜன்ஸுக்கே அந்த மாதிரி லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரின்றது மேலே ஒரு செய்ய முடியுமான்ற ஒரு தயக்கங்கள் இருந்த போது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கோயம்புத்தூரில் ஒரு தமிழர் வந்து அதை செய்து காட்டினார்.
நம்பிக்கை குறைவு.
அவர் அவர் சர்ஜரி பண்ணுற போது அந்த விரல்கள் வந்து நடனம் ஆடுற மாதிரியா இருக்குமா.
ஓ,
அந்த சர்ஜரியை வந்து வீடியோ எடுத்து எத்தனையோ வெளிநாட்டு மருத்துவ பல்கலைக்கழகங்கள்ல அதை ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்க அவங்க பாடமாக வச்சுருக்காங்க. ஒரு சர்ஜன் வந்து எப்படி செய்ய முடியுன்றதுக்கு இது வந்து ஒரு மகத்தான சாதனை.
இந்த பிறவி கலைஞர்கள் அப்படின்னு சில பேரை சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு பிறப்பிலேயே ஒரு பெரிய சர்ஜனா பிறந்திருக்கார்.
அந்த மாதிரி அவருக்கு வந்து அந்த அந்த விரல்கள்ல இருக்கிற ஏதோ ஒரு ஒரு மாயம் ஒன்று.
அப்போ அந்த மாதிரி சர்ஜனாகவே அவரை வாழ்க்கையை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கலாம். ஆனால் இதுக்கு அடுத்த தளத்துக்கு இதை எடுத்துகிட்டு போகணும். இப்போ லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரினால என்ன நன்மைன்றது அவரே வந்து அதை விளக்குறார் அந்த புத்தகத்தில். ஒரு முறை அந்த ஒரு சர்ஜ சர்ஜரி முடிஞ்சு ஒருத்தர் படுத்துட்ருக்காரு, வசதி இல்லாதவர், விவசாயி அவர். அவர் வந்து அந்த கட் ஓப்பன் சர்ஜரி, அதனால குறைந்தது பதினைந்து நாள் அவர் பெட்லேயே இருக்கணும்.
வீட்டில் இருக்கணும்.
அந்த நேரத்தில் வந்து அவரை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. கூட அட்டெண்டன்ட்டுன்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, ஒரு அட்டெண்டன்ட்டும் இல்லாமல் அவர் இருந்திருக்காரு. இப்போ அட்டெண்டன்ட்டே இல்லாமல் எப்படிங்க ஒரு பேஷண்ட்டை வச்சிருக்கிறது? உங்கள் அட்டெண்டன்ட் எங்கே, உங்கள் வீட்டுக்காரம்மா எங்கன்னு கேட்டிருக்காங்க. அது அது வயலுக்கு தண்ணி விடலைன்னா போயிருங்க, இந்த நேரத்தில் என்னோட இருக்கிறத விட பயிரோட இருக்கிறது தான் முக்கியம்னு சொல்லி அந்த விவசாயி பதில் சொல்லியிருக்காரு.
விவசாயம் முக்கியம்,
அப்போதான் இவருக்கு தோணிருக்கு, ஆனால் ஒரு சர்ஜரி பண்ணினா சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு ஆள் பெட்லேயே இருக்கணும்னாக்கா அவருக்கு மாத்திரம் கஷ்டம் இல்லை, அவரை சுற்றி இருக்கிற எல்லாமே பாதிக்கப்படுது,
குடும்பத்துக்கே கஷ்டம், அவங்களுக்கு ஏர்னிங்ன்றது எதுவும் இல்லாமல் போகும்.
பாதிக்கப்படும் தானே. அப்போதான் வந்து இந்த லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரின்றது அடுத்த தளத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு சொல்லி அவர் வந்து நினைச்சிருக்காரு. அதற்கு பிறகு தைரியமா அந்த கட்டத்துக்கு அவர் மூவ் பண்ணிட்டாரு. ஸ்பெசிஃபிக்கலி இந்த புத் புத்தகத்துக்கே கட்ஸ்ன்னு பேர் வச்சதுக்கு என்ன காரணம், கட் அப்படின்றது நம்ம சிஸ்டம்ல நம்ம வயிறு சம்பந்தமான இதுக்கு தான் கட்டுன்னு சொல்லுவாங்க.
வயிறு சம்பந்தமா
அந்த சர்ஜரியில தான் இவருடைய மிகப்பெரிய ஸ்பெஷலைசேஷனே இருந்திருக்கு. அதை துணிவோடு எடுத்துக்கொண்டு போனதுனால தான் அந்த புத்தகத்தை இவருடைய பேர் வச்சிருக்காரு. இது இந்த விஷயம்லாம் எனக்கு ஓரளவு முன்னாடியே தெரியும். இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடியே அவரை பற்றி தெரியும் எனக்கு.
அவருடைய பின்புலம் என்ன? அவர் என்ன மருத்துவ குடும்பத்தில் பிறந்தவரா? அதுதானே ரொம்ப முக்கியமான கேள்வி.
அதுதான் சார் அந்த புத்தகத்தை வந்து ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய வாழ்க்கையில ஒரு புக்கை அடுப்புல பாலை வச்சுக்கிட்டு நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சாப்பாட்டு மேஜையில் சாப்பிட்டுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். பயணத்தின் போது படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரிலாம் படிக்கிறது ஒரு காலத்துல அப்படி படிப்போம்.
ரொம்ப சின்ன வயசுல செஞ்சு.
சின்ன வயசுல அந்த புத்தகத்தை கீழே வைக்காம அப்படியே வெறி கொண்டு ப- ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு புக்கை வந்து அப்படி தொடர்ந்து படித்தேன். ஒரு துப்பறியும் நாவல்ல இருக்கிற அந்த வேகமும் விறுவிறுப்பும் அவருடைய இந்த புத்தகத்துல இருந்தது. எனக்கு அது ரொம்ப வித்தியாசமான அனுபவமா இருந்தது. நீங்க நம்புவீங்களா, அவர் வந்து ஒரு விவசாய கூலியா இருந்திருக்காரு.
ஓ, அவரே.
அவரே.
எல்லாரும் அவங்க அப்பா அம்மா விவசாய கூலியா இருந்து நான் படிச்சேன்னு வாங்க.
அதுவே பெரிய சாதனை. இவரே விவசாய கூலியா இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல இவங்க குடும்பம் வந்து இங்க இங்க சேலம் நாமக்கலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மிக மிக சிறிய ஒரு கிராமம், ஆஹ் ஆவாரம்புத்தூர்ன்ற ஒரு கிராமத்துல இருந்தாங்க. அங்க வந்து காவேரி வந்து அங்க கிடையாது, அதனால வறண்ட கிராமம் அது. ஒரு காலகட்டத்துல பிழைக்கவே வழி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க அப்பா அம்மா இவர் இன்னொரு சகோதரர்கள் எல்லாரும் மலையாவுக்கு போயிருக்காங்க.
மலையா?
ஆமா, அப்போ மலேசியான்ற நாடே உருவாகி வரல.
ம்.
அப்போ அதுக்கு பேரு மலையா, மலையா தான். அங்க போய் கூலி தொழிலாளியா வயல்ல வேலை செஞ்சிருக்காரு. அஞ்சு கிளாஸ் படிச்சதுக்கு பிறகு அங்க வந்து தமிழ் தமிழ்லேயே படிக்கலாமா அஞ்சாம் கிளாஸ் மட்டும்.
நிறைய தமிழர்கள் உண்டுல்ல தோட்டத்தொழிலாளர்,
இங்க எல்லாருமே தோட்ட தொழிலாளர்கள் தானே. அஞ்சாம் கிளாஸுக்கு பிறகு இங்கிலீஷ் மீடியம்க்கு மாறணுன்ற கட்டம் வர்ற போது அவர் படிப்புல ஒரு தடை ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் அவரால் கல்வியை தொடர முடியல. அதுக்கு பிறகு நான் இந்தியாவுக்கே திரும்பி போகிறேன், அங்கே போய் மாமா வீட்டில் இருந்து படிச்சுக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு மூன்றரை வருஷம் அதற்காக உழைச்சிருக்காரு. அங்கே உழைச்சி வர்ற காசுல டிக்கெட்டு வாங்கிறதுக்கெல்லாம் போதவே போதாது அது. அப்புறம் என்னென்னவோ கஷ்டப்பட்டு யார்கிட்டயோ கடன் வாங்கி அவங்க அப்பா வந்து இவங்க இவங்க திருப்பி அனுப்பிச்சிருக்காரு.
இந்தியாவுக்கு அனுப்பி விட்டாங்க.
இங்கே வந்த பிறகு இங்கே இருக்கிற பள்ளிகளில் அந்த ஊரில் படித்தவங்களும் இங்கே சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லி இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவரை சேர்த்துக்கவே இல்லை. இவர் என்ன பண்ணுவார், தினம் ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் போய் நிற்பாராம், என்னை சேர்த்துக்கங்க, இதுதான் என்னோட டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், என்னை சேர்த்துக்கங்க. அங்கே படித்தவங்களை இங்கே சேர்த்துக்கிறதுக்கு விதி இல்லைன்னு எல்லாருமே விரட்டி விட்டுருக்காங்க, மதிப்பு இல்லை.
மலையா படிப்புக்கு மதிப்பு இல்லை.
அதற்கு பிறகு விடாத இவருடைய முயற்சிக்கு பிறகு சில ஆசிரியர்கள் உதவி செஞ்சு அவரை வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. அதில் வந்து அந்த நிகழ்ச்சி புத்தக வெளியீட்டு விழானா எப்படி இருக்கும் யூஸ்வலாக, அது ஒரு நாலஞ்சு பேர் பேசுவாங்க, அதை ரிப்பனை கட் பண்ணுவாங்க, அப்படி தானே இருக்கும். இந்த புத்தக வெளியீட்டு விழாவே ஒரு ஆசிரியர் தின கொண்டாட்டமாகவே அவர் நடத்தினார்.
ஓ,
அவருக்கு எட்டாம் கிளாஸ்ல சொல்லி கொடுத்த
ஆசிரியர்கள்ல இருந்து
வையாபுரின்னு ஒரு ஆசிரியரை ஒரு மேடையில் உட்காத்தி வச்சிருந்தார்.
ஆ
அந்த ஆசிரியருக்கு எப்படி எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும்.
கூடவே இருக்கும்.
அந்த ஆசிரியர் மேடையில் வந்து உட்கார்ந்துருந்தார். எட்டாம் வகுப்பு ஆசிரியர் வையாபுரின்ற ஆசிரியர். ஏன்னா அவர் தான் இந்த ரூல்ஸ் ஏதோ ரிலாக்ஸ் பண்ணி சேர்த்துக்க பையனை அப்படின்னு சேர்த்த பிறகும் கூட அப்போ லெவன்த் ஸ்டாண்டர்ட் தானே school final, eleventh standard exam எழுதுறதுக்கு இவருக்கு அனுமதி கிடைக்கல.
இவரை சேர்த்துக்கிட்டு போனா போது வந்து சேருங்க.
ஏன்னா அங்கேருந்து படிச்சுட்டு வந்த அந்த இன்ஃபர்மேஷனை சரியாக அவர் டிஸ்க்ளோஸ் பண்ண தெரியாது. அதெல்லாம் இதை பற்றி சரியான தகவல்கள் இல்லாமல் எக்ஸாமினேஷன் ஆல் டிக்கெட்டுக்கு அப்ளை பண்ணோன்னே பர்மிஷன் கிடைக்கல.
இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போனால் மைக்ரேஷன் சர்டிஃபிகேட்னு கேட்குறேன்.
அந்த மலை ஏதோ வேண்டிருக்கு, அதெல்லாம் இவற்றே இல்லை. அப்புறமா மாரப்ப கவுண்டர்னு ஒருத்தர் அந்த ஊர்ல கொஞ்சம் பெரிய மனிதரா, அவர் சுதந்திர போராட்ட வீரராம். சிலம்பொலி செல்லப்பன் ஐயா வந்து இவங்களுக்கு தெரிஞ்சவர். அவர் மூலமா போய் இவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த மாரப்ப கவுண்டர்ன்றவர் சொன்னா, எனக்கெல்லாம் வயசாகி போச்சு, நான் சுதந்திர போராட்ட தியாகியா இருக்கலாம், இப்பெல்லாம் என் பேச்சை ஒரு பயிலும் கேட்க மாட்டேன்றா, வராதீங்கடான்னு விரட்டி விட்டுருக்காரு. திரும்ப திரும்ப அங்கேயும் போய் நிற்க வேண்டியது இவர் இவர் அப்பாவும். அப்புறம் அவர் போய் அந்த எஜுகேஷன் ஆஃபீஸர் இருக்கார் இல்லை, சிஇஓ டிஇஓ சிஇஓ, அவர்கிட்ட போய் தினம் நிற்பாங்களாம்.
டிஇஓசி
அந்த ஒரு கட்டத்தில் அவங்க மதிக்கவே இல்லை இவங்களன்னு உடனே அந்த மாரப்ப கவுண்டர் வந்து அவர் காலில் விழுந்திருக்கார். ரொம்ப வயதான மனிதர், சுதந்திர போராட்ட தியாகி, காலில் விழுந்து, இதுதான் நான் கடைசி தடவை வருது, இதுக்கப்புறமும் நீங்கள் இந்த பையனுக்கு எக்ஸாம் எழுத பர்மிஷன் கொடுக்கலன்னா அந்த பையன் தற்கொலை பண்ணிப்பான், அவங்க வீட்லேயும் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாராம்.
சுதந்திர போராட்ட தியாகிகளோட நிலைமையை பாருங்க.
அப்போ அதுக்கு பிறகு அந்த அந்த ஆஃபீஸர் கொஞ்சம் பதறி போய் ஏதோ ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்து இவரை லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுத வச்சிருக்காங்க.
அந்த காலத்து தியாகிகள் எப்படி இருந்திருக்காங்க பாருங்களேன். தியாகிகள்னா குடும்பத்தை தியாகம் பண்ணிட்டு பொது வெளியில் இறங்கி சண்டை போடுறது அல்லது போராடுறது மட்டும் இல்லை, ஒரு தனிப்பட்ட ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கைக்காக தியாகத்தை பண்ணியிருக்கிறார்.
போய் போய் நின்று இருக்காங்க சார். ஆமாம், இவர் இவருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான விவசாய கூலி.
காலில் விழுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை.
ஸ்கூலுக்கு போன பிறகு கூட காலையில் நாலரை அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வயலுக்கு போயிடுவாராம். வயலுக்கு போய் முழு வேலையை செஞ்சுட்டு எட்டு எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு, ஸ்கூல் முடிஞ்சு வந்த கையோட திரும்ப வயல் வேலை, ஒளி இருக்கிற மாத்திரம்.
ஸ்கூலுக்கு திரும்பவும்
இப்படித்தான் சார் அவர் முழு பள்ளி படிப்பையும் முடிச்சிருக்காரு. அப்புறம் முதல் முதல்ல பியூசி வந்து சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் போய் எப்படியோ அட்மிஷன் வாங்கி சேர்த்துருக்காரு. அங்கே போய் அந்த பெட்டு பெட்டுன்றத வாழ்க்கையில் அப்போதான் முதல்ல பார்த்துருக்காரு.
அது வரைக்கும் தரையில் படுத்து
ஒரு கட்டில்னால என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. அப்புறம் மத்தியான சோ சோறுன்றதை அப்போதான் முதல்ல பார்த்தாராம். அது மட்டும் காலையில் கஞ்சி ஏதோ குடிச்சிட்டு வயலுக்கு போனால் ராத்திரி தான் சோறு. மதியம் சோறு, அதான் லஞ்ச் அப்படின்றதுனா என்னன்னே தெரியாதான். அப்போ தினம் அது சாப்பிடவே பழக்கம் இல்லாதனால சாப்பிட மாட்டாராம், மிச்சம் வச்சுட்டு வரோம். இவர் போய் அந்த ஹாஸ்டல் வார்டன் ஒரு ஃபாதர் இருந்திருக்கார், அவர்கிட்ட கேட்டிருக்காரு, என்னோட ஹாஸ்டல் ஃபீஸை குறைச்சிக்கங்கன்னு கேட்டிருக்காரு. அவர் குதிச்சுட்டார் அவர். அதெல்லாம் உனக்கு மட்டும் குறைக்க முடியுமா, எல்லாருக்கும் ஒரே ஃபீஸ் தான், எதுக்கு உனக்கு மட்டும் குறை, என்னால் இந்த சாப்பாட்டை சாப்பிட முடியல, அது வேஸ்ட்டு தானே, அப்போ எனக்கு குறைங்க குறைச்சி.
எவ்வளவுக்கு சாப்பிட்றோமோ அவ்வளவுக்கு குறைச்சி
அவர் வந்து தொலைஞ்சு போயிடுவார், நீ இனிமேல் தினம் சாப்பிடணும், மதியானம் நான் வந்து செக் பண்ணுவேன், நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு அந்த ஃபாதர் சொன்னாராம். இவ்வளவு கடுமையான ஒரு ஒரு வறுமை.
வறுமையிலிருந்து
இந்த வறுமையிலிருந்து அவர் எம்பிபிஎஸ் அட்மிஷன் கிடைச்சி மெட்ராஸ் ஸ்டான்லி காலேஜுக்கு வந்து படிச்சிருக்காரு. அட்மிஷன் ப்ராசஸ்க்கு வந்தபோது அவர்கிட்ட ஒரு பேண்ட்டு கூட கிடையாதாம், எல்லாமே இந்த அரை ட்ரௌசர் தான் இருந்ததாம்.
ட்ராயர், ஆஃப் ட்ரௌசர்.
அதுதான். ஸோ பேண்ட்டு இல்லைன்றதுனால வேஷ்டியை கட்டிக்கிட்டு வந்திருக்காரு. அந்த சட்டை வந்து ஒரு காலத்தில் வெள்ளையாக இருந்த சட்டைன்னு எழுதுறாரு. இப்படிதான் அட்மிஷனுக்கு வந்திருக்காரு. இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் இங்கிலீஷில் பேசுகிறாங்க, கிளாஸ் எல்லாம் இங்கிலீஷில் நடக்குது. இந்த சூழல் அவருக்கு எப்படி இருந்திருக்கும்ல. ஆனால் அவர் எழுதின அந்த ஒரு விஷயந்தான், அனாட்டமி. ஃபஸ்ட் இயரே அனாட்டமி வந்துடும், உடற்கூறு இயல். அதில் இந்த இறந்து போன அந்த உடலை வச்சு தான் சொல்லி தருவாங்க. அப்படி ஒரு உடலை முதல் முதல்ல பார்த்து அந்த உடற்கூறை அவர் கற்றுக்கிட்ட போது அவர் ஒவ்வொரு அந்த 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 உடம்பினுடைய ஒவ்வொரு எலும்பையும் ஒவ்வொரு மசிலையும் ஒவ்வொரு பார்ட்டையும் அவர் விரலால் தொட்டு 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 பார்த்தாராம். அப்போ அவருக்குள்ள ஒரு பரவசம் எழுந்துதான், மனித உடல்ன்றது எவ்வளவு மகத்தானதுன்னு.
அதுக்கு பிறகு அவருடைய பாதையில பின்னடைவுன்றதே இல்லை.
இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மருத்துவமனையை பல ஊர்களில் உருவாக்கி ஆயிரம் ஆயிரம் நோயாளிகளுக்கு சிகிச்சை, அதுவும் இந்த லேப்ராஸ்கோபிக் மூலமாக எளிய அதிக நாள் மருத்துவமனையில் தங்கி கஷ்டப்படாத இருக்கிற ஒரு சிகிச்சை முறையை கொண்டு வந்து ஏறக்குறைய மருத்துவ உலகமே பார்த்து பிரமிக்கிற ஒரு மனிதருடைய கடந்த கால வாழ்க்கை எத்தனை கருகலானது இல்லை.
ஆ இது வந்து நான் முதல்ல ஒரு டாக்டரை பற்றின ஒரு புத்தகம் ரொம்ப மெடிக்கல் டேர்ம்ஸ் இருக்கும் அப்படின்னு தான் போனேன். ஆக்சுவலாக அந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிற முறை ரொம்ப எளிமையானது. நடுநடுவில் சின்ன சின்ன கவிதைகளை எழுதியிருக்காரு. அதில் ஒன்றும் அலங்கார வார்த்தைகள், பெரிய பிரயோகங்கள், தத்துவங்கள் அதெல்லாம் இல்லை.
உண்மையை சொல்றதுக்கு அலங்காரம் தேவையில்லை,
அந்த உண்மைக்கு இருக்கிற அழகு அந்த புத்தகத்தில் இருக்குது. நம்ம தொடர்ந்து கல்லூரி பள்ளிகளுக்கு போயிட்டு இருக்கிற போது, இல்லை புத்தக கண்காட்சிகளுக்கு சில சமயம் போகிற போது அங்கே கேட்குறாங்க, ஏதாவது புக்கை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இளம் குழந்தைகள், குறிப்பாக வறுமையில் இருக்கிற பிள்ளைகள் இந்த புத்தகத்தை படிக்கிற போது ஒரு பெரிய ஊக்கம் வந்து கிடைக்கும்.
மோட்டிவேஷன்.
ஏன்னா எல்லா கதவுகளும் அவருக்கு மூடப்பட்டிருக்கிறது. மூடப்பட்ட கதவுகளின் முன்பு சளைக்காம போய் நின்று இருக்காரு. அவர் வந்து பல சமயம் அவர் போவார், அதுக்கப்புறம் அதெல்லாம் பரிசு முறை திருப்பி அனுப்பிச்சிருவாங்களாம். அவர் பாட்டுக்கு வந்து வயல் வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அதனால அந்த தோல்விகளால் துவண்டு விடாத ஒரு மனதை வாழ்க்கை அவருக்கு கொடுத்துருக்கு.
இப்போ ரெண்டு நாள் முன்னாடி சென்னையில் கத்திப்பாரா அந்த பாலம் இருக்கு இல்லையா, அது மேலே ஏறி நின்று ஒரு இளைஞன் கீழே குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
ம்
ஒரு கிரிக்கெட் வீரர். காரணம், அவனை எந்த டீம்லேயும் எடுத்துக்கலையா. இப்போ நடக்கிற போட்டிகள் டிஎன்பிஎல் இந்த அது மாதிரி போட்டிகள் எல்லாம் அவரை எடுத்துக்கலையா. அதுக்காக அந்த பிள்ளை தன்னோட இளம் வயதில் வாழ்க்கையை தற்கொலை பண்ணி மேலேருந்து குதிச்சு இறந்துருக்கான்.
தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டு
அவங்களெல்லாம் பார்க்கும்போது சட்டுனா ஒரு முடிவு எடுத்து இனிமேல் எதிர்காலம் இல்லை, வாழ்க்கையே இல்லைன்னு சோர்ந்து நொந்து தன்னையே முடித்து கொள்கிற பிள்ளைகளுக்கு
சார். அம்மா வந்து பப்ஜி விளையாட விடலைன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்குது சார். ஃபோனை ரொம்ப நேரம் பார்க்காதன்னு ஒரு அப்பா கண்டிக்க கூடாதா? தற்கொலை பண்ணிக்குது. உனக்கு ஒன்று கிடையாது அப்படின்னு சொன்னால் உடனேயே தற்கொலை செய்து கொள்ளுகிற, அல்லது வாழ்க்கையில் முதல் தோல்வியை சந்தித்த உடனே தற்கொலை செய்து கொள்ளுகிற இந்த இளைஞர்கள் கட்டாயமாக இந்த வாழ்க்கை வரலாறை படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு கட்டத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவர் ஒன்று நினச்சிப்பாராம், I started from nothing, எதுவுமே கிடையாதுன்ற நிலைமையிலேருந்து இருக்கும்போது நான் ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா எனக்கு இழப்பதற்கு என்ன இருந்தது? நான் எந்த ரிஸ்க்கையும் நான் எடுப்பேன் வாழ்க்கையில். ஏன்னா எனக்கு எப் எனக்கு எதுவுமே இல்லை. அங்கிருந்து ஆரம்பிக்கிற போது வாழ்க்கையினுடைய கதவுகளை தட்டுவதற்கான அந்த துணிச்சல் வந்து வந்துடுறது. அதனால் கட்டாயம் இளைஞர்கள், அதுவும் வறுமையில் இருக்கிற பிள்ளைகள், இளம் பெண்கள் படிக்க வேண்டிய ஒரு புக்குன்னு நான் நினைக்கிறேன்.
புத்தக கண்காட்சிகளுக்கு போகும்போது நிறைய அவங்கவுங்க விருப்பங்களை புத்தகங்களை வாங்குறாங்க, விருப்பமான புத்தகங்களை. ஆனால் பலரது வாழ்க்கை வரலாறுகளை வாங்கி வாசிக்கணும்னு எனக்கு தோணும்.
உலக வரலாற்றில்
நீங்க உண்மையில சில கதைகள் ஃபிக்ஷன் அது படிக்கிற போது நமக்கு தோணும், என்ன உடான்னு சொல்றாங்க, இப்படிலாம் எங்கேயா நடக்குமான்னு. ஆனா உண்மையில சில வாழ்க்கைகள் புனைவு கதைகளை விட ஆச்சரியமானவை.
ஆச்சரியமானவை.
இவருடைய வாழ்க்கை அப்படிதான், நம்ம நம்பவே மாட்டோம். மலையால போய் பொழைக்க போய் கூலி தொழிலாளியா இருந்த ஒருத்தர் வந்து
உலக புகழ்பெற்ற டாக்டர் டாக்டராக மாதிரி இருக்காருன்னா இவன் ஒரு ஜெம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலே டாக்டர் பழனிவேல் ஒரு ஜெம் தான்.
ஆமா.
Hats and Curd.